Welcome students. Topic வந்து ratio and proportion, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். விகிதம்னா என்ன? ஒப்பிடுதல். அதாவது ரெண்டு இருக்கும். விகிதம்னு சொல்லிட்டாலே ரெண்டு வேல்யூ இருக்கும். ரெண்டும் வெவ்வேறு ஜோனல் வேல்யூவா இருக்கலாம், அல்லது ஒரே ஒரு பொருள் எண்ணிக்கை அந்த பொருளோட விலை, அல்லது ஒரு நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்த மார்க்ஸ், அந்த மாதிரி ரெண்டு இதை ஒப்பிடுவாங்க. ஒப்பிடும்போது தான் நம்ம விகிதமா மாற்ற முடியும். விகிதம்க்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏ is to இந்த ரெண்டு புள்ளி வைக்கிறோம்ல, இதுதான் விகிதம்னு சொல்லுவோம். இந்த புள்ளியை என்ன மென்ஷன் பண்ணலாம்? ஏ பை பி. இது தெரியுமா? இதை இப்படி எழுதாம நம்ம இப்படியே பார்க்க போறோம். இதை நம்ம இதுவா மாத்தி எழுதி அதுக்கப்புறமா டெரிவேஷன் போறதுக்கு டைரக்டாவே நம்ம அந்த அந்த சிம்பிளை வச்சே நம்ம பார்க்க போறோம். விகிதம்னா அதான். ரெண்டு பேருக்கு ஒரு கோலை அரிசி அப்படிங்கிறாங்க. ஒரு கோலை அரிசிக்கு இரண்டு கோலை தண்ணீர் ஊத்தணுமா? 8 விருந்தினர்கள் வர்றார்கள். அப்ப கோழைகளின் எண்ணிக்கை நபர்களின் எண்ணிக்கை ஒண்ணுன்னு இருக்கும்போது ரெண்டுன்னு மாறுது, அதுவே ரெண்டுன்னு இருக்கும்போது நாலுன்னு மாறுது. இது எல்லாமே விகிதத்துலதான் இருக்கு. இப்போ இதை வந்து இதுக்கு மேல அடிக்க முடியாது. விகிதம்னு வரும்போது நம்ம எதை பார்ப்போம்னா, அதுக்கு மேல சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியாத நம்பரா நம்ம உருவாக்கணும். ஓகேவா? இப்போ இந்த 2 4 இருக்கு. 2 ரெண்டால அடிச்சா 1, இது 2. அப்ப இதுவுமே எளிய வடிவுல மாத்தினா 1:2ன்னு வரும். இதையும் எளிய வடிவு மாத்த 1 3 3, 2 3 6, 1 4 4, 2 4 8, 1 5 5, 2 5 10. இது எல்லாமே விகிதத்துலதான் இருக்கு. அப்போ அதே மாதிரி இப்போ ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு இரண்டு எண்கள் வந்து இந்த விகிதத்துல இருக்கு. அதாவது 1:6ல இருக்கு. இப்போ இந்த ரெண்டு ஏங்கிற நம்பர் ஒன்னா இருக்கலாம், அல்லது ஒன்னோட மடங்குகளா இருக்கலாம். பிங்கிற நம்பர் இதுதான் ஏங்கிற நம்பர், இது பிங்கிற நம்பரு. ஏ வந்து ஒன்னா இருக்கலாம் அல்லது ஒன்னோட மடங்கா இருக்கலாம். பிங்கிறது ஆறா இருக்கலாம் அல்லது ஆறோட மடங்கு. புரியுதா? இப்போ வந்து இந்த இரண்டு எண்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம எப்படி எழுதலாம் இதை? ஆனா இது எதன் மடங்கா இருக்கோ அதோட மடங்கா தான் இதுவும் இருக்கும். அதாவது இந்த ஏங்கிற நம்பரை 1xன்னு எழுதலாம், பிங்கிற நம்பரை 6xன்னு எழுதலாம். இங்கே ஈஸ்ட் போடக்கூடாது, கமா தான் போடணும். இந்த கான்செப்ட் புரியுதா? இரண்டு எண்கள் வந்து ஒரு விகிதத்துல இருக்கும்போது அதை முழு எண்களா மாத்தும் போது இந்த இடத்துல ஒரு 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 மாறிலி, மறைவான ஒரு மாறி இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு வேரியபிளை நம்மளே ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா சப்போஸ் இந்த எக்ஸ் ஒன்னா இருக்கிற பட்சத்துல ஏ 1 பி 6. இப்போ எக்ஸ் ரெண்டா இருக்கிற பட்சத்துல 2, 12ன்னு மாறும். நான் சொல்ற கான்செப்ட் புரியுதுல? இதுதான் பேசிக்கு.